பிரியமானவர்களே, இந்த ஜீசஸ் காலிங் மினிஸ்ட்ரியின் சார்பாக எக்கால சத்தம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது நம்முடைய கரங்களில் இரண்டு புஸ்தகங்கள் இருக்கிறது. ஒன்று இஸ்லாமியர்களின் புனித நூலான குர்ஆன், மற்றொன்று கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிள். இந்த இரண்டு புஸ்தகங்களும் நம்முடைய கையில் இருக்கிறது. இது எதற்கு என்று சொன்னால், இன்று இந்த குரானில் சொல்லப்படக்கூடிய ஈசா நபி என்பவரும் இந்த பைபிளில் சொல்லக்கூடிய இயேசு கிறிஸ்துவானவரும் இருவரும் ஒரே நபர்கள்தான் என்று அநேகர் வாதிடுகிறார்கள். அதுபோல அநேகர் அவர்கள் இருவரும் ஒரே நபர் அல்ல, வேறு வேறு நபர்கள் என்று வாதிடுகிறார்கள். இந்த இரண்டு கிரந்தங்களையும் வாசித்து இதன் மூலமாக இந்த இரண்டு கிரந்தங்களில் என்ன வசனங்கள் எழுதப்பட்டுள்ளதோ, என்ன வார்த்தைகள் எழுதப்பட்டுள்ளதோ அதன்படியாக இந்த ஈசா நபி என்று சொல்லப்படுபவரும் இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படுபவரும் ஒரே நபர்தானா? அது மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயமாக, இதில் ஒருவர் சிலுவையில் அறைந்து மரித்து பிறகு உயிர்த்தெழுந்ததாக ஒரு புஸ்தகத்திலும், மற்றொரு புஸ்தகத்தில் அப்படி சிலுவையில் அறையப்பட கொண்டு போகும்போது அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று இன்னொரு புஸ்தகத்திலும் சொல்லப்படுகிறது. இதில் எது உண்மை என்பதனையும் இந்த இரண்டு கிரந்தங்களின் மூலமாக நாம் இப்பொழுது ஆராய இருக்கிறோம். எக்கால சத்தம் நிகழ்ச்சியின் வாயிலாக ஈசாவும் இயேசுவும் ஒரே நபர்தானா அல்லது வெவ்வேறு நபர்களா, சிலுவையில் என்ன சம்பவித்தது என்பதனை இதில் எழுதப்பட்டுள்ள வசனங்களின் மூலமாக நாம் தெளிவாக இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். இன்று இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மதங்களாக இஸ்லாமும் கிறிஸ்தவமும் இருக்கின்றன. இன்று உலக மக்கள் தொகை இந்த கணக்கெடுப்பின்படி எண்ணூற்றி பத்து கோடி ஜனங்கள் வாழ்கிறார்கள். அதில் கிறிஸ்தவர்கள் இருநூற்றி நாற்பது கோடியாகவும் இஸ்லாமியர்கள் இருநூறு கோடியாகவும் புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. அப்படியானால் இந்த உலகத்தில் முதல் இரண்டு பெரிய மதங்களாக இந்த இஸ்லாமும் கிறிஸ்தவமும் இருக்கிறது. இந்த இரண்டு மதங்களும் ஆபிரகாமிய மதங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இரண்டு மதங்கள் மட்டுமல்ல, இதோடு கூட யூத மதமும் சேர்ந்து மூன்று மதங்கள் ஆபிரகாமுக்கு பிறகு வழிமரபுகளால் வந்த மூன்று பெரிய மதங்களாக காணப்படுகின்றன. அதில் இந்த இஸ்லாமில் அல்லாஹ் தெய்வமாகவும் இந்த பைபிளில் யெகோவா தெய்வமாகவும் அறியப்படுகிறார்கள். இந்த இரண்டு புஸ்தகங்களிலும் ஆதி மனிதனாக ஆதாம் அறியப்படுகிறார். இந்த ஆதாமை தேவனுடைய, அதாவது அல்லாஹுடைய ஜீவ சுவாசத்தை ஊதி மண்ணினால் செய்யப்பட்டான் இந்த ஆதாம் என்று இரண்டு புஸ்தகங்களிலும் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. குரானை எடுத்து பார்த்தால் முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்று எழுபத்தி இரண்டு வசனங்களை பார்க்கும்போது, இதுபோல பைபிளிலும் ஆதாம் தான் முதல் மனிதன், அவனுக்கு ஜீவ சுவாசத்தை தேவன் ஊதினார் என்பதை தெளிவாக ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதில் இந்த ஆதாமுக்கு இருபதாவது தலைமுறையாக ஆபிரகாம் என்பவர் வருகிறார் என்று பைபிளில் சொல்லப்படுகிறது. ஆனால் குரானில் எத்தனையாவது தலைமுறை என்று சொல்லப்படாவிட்டாலும் இந்த ஆபிரகாமுடைய பெயர் இப்ராஹிம் என்று குறிக்கப்படுகிறது. இந்த ஆபிரகாம் அதாவது இப்ராஹிமுக்கு சாராள் என்கிற மனைவியும் ஆகார் என்கிற வேலைக்கார பெண்ணும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு சாராளுக்கு ஈசாக் அதாவது இசகாக் என்று சொல்லப்படுகிறவரும் ஆகாருக்கு இஸ்மவேல் அதாவது இஸ்மாயில் என்று சொல்லப்படுகிறவர் இரண்டு மகன்கள் பிறக்கிறார்கள். தேவனானவர் இந்த ஈசாக்கை பலியிடுவதற்காக கேட்கிறார். இது ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ரெண்டில் குறிக்கப்பட்டுள்ளது. இதுபோல இதே விஷயம் குரானிலும் குறிக்கப்படுகிறது. முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூற்றி இரண்டாவது வசனத்திலே
பின் அம்மகன் அவருடன் நடமாடி கூடிய வயதை அடைந்தபோது அவர் கூறினார், என் அருமை மகனே, நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக நிச்சயமாக கனவு கண்டேன். இதை பற்றி உம் கருத்து என்ன என்பதை சிந்திப்பீராக. மகன் கூறினான், என்னருமை தந்தையே, நீங்கள் ஏவைப்பட் ஏவப்பட்டபடியே செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளர்களில் நின்றுமுள்ளவர்களாகவே காண்பீர்கள்.
இப்படியாக இந்த ஆபிரகாம் அதாவது இப்ராஹிமின் மகனை பலியிடுவதற்காக கொண்டு போனாலும் அந்த தேவன் பலியிட சம்மதிக்கவில்லை என்று இரண்டு புஸ்தகங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசாக்கிற்கு யாக்கோபு என்ற மகன் பிறக்கிறான். அவனுக்கு பனிரெண்டு மக்கள் பிறக்கிறார்கள். அதுபோல இஸ்மவேலுக்கு பனிரெண்டு மகன்கள் பிறந்தார் என்று பைபிளிலும் குர்ஆனிலும் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஈசாக் சந்ததிக்கு தேவன் கானான் தேசத்தை கொடுத்தார் என்று ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே பைபிளில் குறிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல இஸ்மவேலுக்கு அரபு தேசங்களை கொடுத்தார் என்று குர்ஆன் பதினான்காவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது. கஃபா என்று சொல்லக்கூடிய புனித பூமிக்கு பக்கத்தில், சவுதி அரேபியாவுக்கு பக்கத்தில் இவர்களுக்கு இடங்கள் ஒதுக்கி கொடுக்கப்படுகிறது. பின்னால் இவர்கள் அரபு தேசங்களை ஆள்கிறவர்களாக மாறுகிறார்கள். வேதாகமத்தை எடுத்துக்கொண்டால் இந்த ஆபிரகாமிற்கு நாற்பத்தி இரண்டாவது தலைமுறையாக இயேசு கிறிஸ்து வருகிறார். இவரை பின்பற்றியவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று வழங்கப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு ஐநூற்றி எழுபது வருடங்கள் கழிந்து முகமது நபி என்று சொல்லப்படுகிறவர் இந்த சவுதி அரேபியாவிலே பிறக்கிறார். இவரை பின்பற்றியவர்கள் இஸ்லாமியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இப்பொழுது நமது விஷயமாக இயேசுவும் இந்த ஈசாவும் ஒரே நபர்தானா? இவர் இருவருடைய பிறப்பை பற்றி நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் தேசத்தில் தான் இருவரும் பிறந்தார்கள் என்று பைபிளும் குரானும் சொல்கிறது. ரெண்டு பேரும் தேவ தூதர்களால் முன் அறிவிக்கப்பட்டு பிறந்தார்கள் என்று இரண்டு புஸ்தகங்களும் சொல்கிறது. இரண்டு புஸ்தகங்களிலும் தேவ தூதர்கள் வந்து இந்த தாயாகிய மரியாளிடம் தூது சொன்னதாக பைபிளும் மிரியாமிடம் தூது சொன்னதாக குரானும் சொல்கிறது. இப்பொழுது தேவதூதன் வந்து மரியாளிடம் சொல்லும் போது லூக்கா ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே, நானோ புருஷனை அறியேனே, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்று அவள் கேட்கிறாள். இதுபோல தூதன் மரியாமிடம் சொல்லும் போது குரான் மூன்றாம் அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே,
அச்சமயம் மரியம் கூறினார், என் இறைவனே, என்னை ஒரு மனிதனும் தொடாதிருக்கும்போது எனக்கு எவ்வாறு ஒரு மகன் உண்டாக முடியும்?
இரண்டு புஸ்தகங்களிலும் இந்த மரியாம் என்று சொல்லப்படுகிற இந்த ஈசாவின் தாயும் மரியாள் என்று சொல்லப்படுகிற இயேசுவின் தாயும் தூதரிடம் எதிர்த்து கேட்கிறார்கள், நாங்கள் புருஷனை அறியாத போது எப்படி எங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று. ஆனால் பிறப்பை வைத்து பார்க்கும்போது ஈசா இயேசு இருவருக்கும் இஸ்ரவேலில் தான் பிறந்தார்கள் என்றாலும் பிறந்த இடமாக குரான் சொல்கிறது. அத்தியாயம் பத்தொன்பது இருபத்தி மூன்றிலே அவர் பேரீச்ச மரத்தின் அடியில் பிறந்தார் என்று சொல்கிறது. இந்த பைபிளில் இயேசு கிறிஸ்துவானவர் பிறந்து துணிகளில் சுற்றி முன்னணையில் கொண்டு வைக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. தலையீற்றான பழுதற்ற ஆடுகளை தேவனுக்கென்று காணிக்கைக்காக பாதுகாக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த முன்னணை என்று சொல்லப்பட்டது அந்த காலங்களில் இருந்தது. அந்த இடத்தில்தான் கொண்டு இந்த இயேசு கிறிஸ்து வைக்கப்படுகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எந்த இடத்தில் பிறந்தார் என்பது வேதாகமத்தில் தெளிவாக குறிக்கப்படவில்லை. ஈசாவும் இயேசு கிறிஸ்துவும் வாழ்ந்த நாட்களில் அற்புத அடையாளங்களை செய்தார்கள் என்று இரண்டு புஸ்தகங்களும் சொல்கின்றன. இயேசு கிறிஸ்து ஊழிய காலத்தில் யாவீரின் மகளையும் இந்த நயும்வீர் விதவையின் மகனையும் பெத்தானியாவை சேர்ந்த லாசரையும் இப்படி மூன்று பேரை உயிரோடு எழுப்பினார் என்று பைபிள் சொல்கிறது. குருடர்களையும் குஷ்டரோகிகளையும் அவர் சுகப்படுத்தினார் என்றும் பைபிள் சொல்கிறது. அதுபோல ஈசா தன்னுடைய ஊழிய காலத்தில் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார் என்றும் குஷ்டரோகிகளை சரிப்படுத்தினார் என்றும் குருடர்களை பார்வையடித்தார் என்றும் அத்தியாயம் ஐந்து நூற்றி பத்திலே சொல்லப்படுகிறது. இப்படியாக இரண்டு பேரும் தாங்கள் ஊழியம் செய்த காலங்களில் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பியதாகவும் குருடரை பார்வை கொடுத்ததாகவும் குஷ்டரோகிகளை சுகப்படுத்தியதாகவும் இரண்டு புஸ்தகங்களிலுமே காணப்படுகிறது. அதுபோல இருவரும் ஊழியம் செய்த காலங்களில் மரணத்திற்கு பிறகு எல்லோருக்கும் நியாய தீர்ப்பு உண்டு என்பதனை இருவரும் சொன்னார்கள். நித்திய பரலோகம் என்கிற இந்த சொர்க்கமும் அதுபோல நித்திய நரகமும் உண்டு என்று இருவரும் போதித்ததாக இந்த இரண்டு புஸ்தகங்களிலும் சொல்லப்படுகிறது. நரகம் என்பது அக்கினி கடல் என்பதனை இயேசு கிறிஸ்து இந்த பைபிளிலும் ஈசா அதனை ஜஹன்னம் என்ற பெயரில் குரானிலும் சொல்கிறார்கள்.
இருவரும் இது அக்கினி எரிந்து கொண்டிருக்கிற ஒரு இடம் என்று நரகத்தை தெளிவாக சொல்கிறார்கள். இந்த ஈசாவையும் பைபிளில் இயேசு கிறிஸ்துவையும் இந்த யூதர்கள் கொலை வெறியோடு துரத்தினதாக இந்த குரானிலும் சொல்லப்படுகிறது, பைபிளிலும் சொல்லப்படுகிறது. குரானில் அத்தியாயம் மூன்று ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. அதுபோல இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும்படி அவர்கள் கொல்ல வழி தேடினார்கள் என்பதனை லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்றில் சொல்லப்படுகிறது. இப்பொழுது பைபிளை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைகிறார்கள். இயேசு மகா சத்தமிட்டு ஆவியை விட்டார் என்று மத்தேயு இருபத்தேழு ஐம்பது சொல்கிறது.
இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார்.
அதுபோல இந்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், மூன்று நாள் கழித்து உயிர்த்தெழுந்தார் என்று மார்க்கு பதினாறு ஆறு சொல்கிறது.
அவர் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம்.
ஆனால் குரானில் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நான்காவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் அவரை கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை, அவரை போல வேறு ஒருவரை கொண்டு போய் அறைந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது.
இன்னும் நிச்சயமாக நாங்கள் அல்லாஹுவின் தூதராகிய மரியமின் குமாரனாகிய ஈசாவை மஷீகை கொன்றுவிட்டோம் என்று அவர்கள் கூறுவதாலும் அவர்கள் சபிக்கப்பட்டனர். அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, அவரை அவர்கள் சிலுவையில் அறையவும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு அவரை போன்ற ஒருவன் ஒப்பாக்கப்பட்டான். மேலும் இவ்விஷயத்தில் அபிப்பிராய பேதம் கொண்டவர்கள் அதில் சந்தேகத்திலேயே இருக்கிறார்கள். வெறும் யூகத்தை பின்பற்றவே அன்றி அவர்களுக்கு இதில் எத்தகைய அறிவும் கிடையாது. நிச்சயமாக அவர்கள் அவரை கொல்லவே இல்லை.
பைபிளில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லப்படுகிறது. குரானில் அவரை கொல்லவில்லை, அவருக்கு பதிலாக வேறொருவரை கொலை செய்தார்கள், இவர் அந்த மேலோகத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. இந்த இயேசு கிறிஸ்து தான் குரானில் சொல்லப்படுகிற ஈசாவா? இயேசு கிறிஸ்துவின் சரித்திரங்களை நாம் எடுத்து பார்த்தால் இயேசு கிறிஸ்து சிலுவையை பார்த்து ஓடி ஒளிந்தது எந்த சரித்திரத்திலும் சொல்லப்படவில்லை. அவருக்கு பதிலாக வேறொருவரை அவர் பிடித்து கொடுக்க துணிந்ததாகவும் எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. அதாவது இயேசு கிறிஸ்து கெதரோன் தோட்டத்தில், அந்த கெத்செமனே தோட்டத்தில் இருக்கும் பொழுது யூதாசும் போர் சேவகர்களும் இந்த பிரதான ஆசாரியர்களும் பந்தங்களோடும் தீவட்டியோடும் வந்தபோது கூட இயேசு கிறிஸ்து நேரடியாக அவர்களிடம் போய் யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை தான் தேடுகிறோம் என்று சொன்ன உடனேயே அவர் சொன்ன மறுபதில், இயேசு கிறிஸ்து என்றால் அது நான் தான், என்னை பிடித்துக் கொள்ளுங்கள், மற்றவர்களை விட்டு விடுங்கள் என்று சொல்கிறார். அது யோவான் பதினெட்டு எட்டில் சொல்லப்பட்டுள்ளது. மற்றவர்களை பிடித்து கொடுத்து சிலுவையில் அறைந்து விட்டு தான் தப்புகிற நோக்கத்தில் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் இருக்கவில்லை. அடுத்த வசனத்திலேயே இன்னொரு விஷயமும் சொல்லப்படுகிறது. யோவான் பதினெட்டு ஒன்பது,
நீர் எனக்கு தந்தவர்களில் ஒருவனையும் நான் இழந்து போகவில்லை என்று அவர் சொல்லிய வசனம் நிறைவேறத்தக்கதாக இப்படி நடந்தது.
அவருக்காக கொடுக்கப்பட்ட யாரையுமே அவருக்கு பதிலாக சிலுவையில் அறைய ஒப்பு கொடுப்பதற்கு இயேசு துணியவே இல்லை. இயேசு சிலுவையில் மரிப்பதற்காகத்தான் பூமிக்கு வந்தார். அதற்கு முன் பல முறை இயேசுவை கொலை செய்ய ரோம ராஜாக்களும் யூதர்களும் முயற்சி எடுத்ததுண்டு. இயேசு பிறந்த பொழுதே ரெண்டு வயது பிராயத்திலேயே ஏரோது ராஜா அவரை கொலை செய்ய திட்டமிட்டான். அதுபோல யூதர்கள் கல்லெறிந்து கொல்ல பல முறை திட்டமிட்டார்கள். சாத்தான் மலையிலிருந்து தள்ளிவிட தள்ளிவிட்டு கொலை செய்ய அவன் திட்டமிட்டான். அதுபோல கடலில் இவர் சீஷர்களோடு பயணம் செய்யும் போது அவரை எப்படியாவது இந்த கடலிலேயே தீர்த்து கட்டிவிட சாத்தான் திட்டம் போட்டிருந்தான். ஆனால் இவ்வளவு காரியங்களும் ஏன் நடக்கவில்லை என்று சொன்னால், இவர் சிலுவையில் மரிக்க வேண்டும் என்று பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருந்தது. அந்த தீர்க்க தரிசனங்களின் படிதான் இயேசு பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து அவரை பற்றி எழுதப்பட்ட அந்த நான்கு சுவிசேஷங்களிலும், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய சுவிசேஷங்களிலும் ஆறு முறை சொன்னார், எனது நேரம் இன்னும் வரவில்லை, சிலுவையில் அவர் அறையப்பட வேண்டிய நேரம் இன்னும் வரவில்லை, அதனால் அவரை அதற்கு முன்பாக கொலை செய்யவே முடியாது என்கிற அர்த்தத்தில் தான் அவர் இந்த வசனங்களை பேசினார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தான் மரிப்பார் என்று அவர் பிறப்பதற்கு எழுநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னான். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக தாவீது இயேசு கிறிஸ்து சிலுவையில் தான் மரிப்பார் என்று சொன்னான். அதுபோல ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே தானியேல் தீர்க்கதரிசி தெளிவாக சொன்னான், இவர் சிலுவையில் மரிப்பார். அதுபோல சகரியா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துவுக்கு முன் அறுநூறு வருடங்களுக்கு முன்பாக தெளிவாக எழுதி வைத்தான், இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு வந்து சிலுவையில் தான் மரிப்பார். அதுபோல இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தை குறித்து யோவான் மூன்று பதினான்கு பதினைந்திலே சர்ப்பம் எப்படி மோசையால் மலைக்கு மேலே உயர்த்தப்பட்டதோ அதுபோல தானும் சிலுவையில் அறைந்து மலைக்கு மேல் உயர்த்தப்பட வேண்டும் என்பதனை தெளிவாக சொன்னார். குர்ஆன் நான்காவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே ஈசா கொல்லப்படவும் இல்லை, சிலுவையில் அறையப்படவும் இல்லை, அவருக்கு பதிலாக வேறொருவரை சிலுவையில் அறைந்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. நாம் இப்போது எண்ணி பார்க்க வேண்டும். குர்ஆன் வெளிப்படுத்தப்பட்டது முகமது நபி என்பவருக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவர் வாழ்ந்த காலம் இயேசு கிறிஸ்துவுக்கு பின் ஐநூற்றி எழுபது வருடங்களுக்கு பிறகு. இந்த முகமது நபியானவர் காலத்திற்கு பிறகு இந்த குர்ஆன் எழுதி தொகுக்கப்பட்டது என்று சரித்திரங்கள் சொல்கிறது. இயேசு கிறிஸ்துவின் அறுநூறு வருடங்களுக்கு பிறகு வந்தவர் இயேசு கிறிஸ்துவை தான் சொன்னாரா, அல்லது அதில் சொல்லுவது போல ஈசா என்பவர் வேறு ஒரு நபரா என்பதனை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நிச்சயமாக அறுநூறு வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்படவில்லை என்று சொல்லி இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை அவருடைய மரணத்தை நேரில் பார்த்தவர்கள் மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரத்திலும் மார்க் பதினைந்தாவது அதிகாரத்திலும் லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலும் அநேக பேர் காணப்பட்டார்கள். நூற்றுக்கு அதிபதி, அதாவது இவன் யூதன் அல்ல, ரோம சாம்ராஜ்யத்தின் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருந்த இந்த நூற்றுக்கு அதிபதி மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறான்.
நூற்றுக்கு அதிபதியும் அவனோடே கூட இயேசுவை காவல் காத்திருக்கிறவர்களும் பூமி அதிர்ச்சியையும் சம்பவித்த காரியங்களையும் கண்டு மிகவும் பயந்து, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள்.
அதுபோல யோவான் பத்தொன்பது இருபத்தைந்திலே இயேசு கிறிஸ்துவனுடைய தாய் மரியாளும் அந்த சிலுவையின் பக்கத்தில் நிற்கிறார். அவளுடைய சகோதரி கிளையப்பா மரியாளும் அந்த சிலுவையின் பக்கத்தில் நிற்கிறாள். அதுபோல மகதலானா மரியாள் என்று சொல்லப்படுகிற இன்னொரு பெண்ணும் அந்த சிலுவையின் பக்கத்திலே நிற்கிறாள். இதுபோல இயேசுவின் சீசனான யோவானும் பக்கத்திலே நிற்கிறார். இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டே இந்த யோவானிடமும் பேசுகிறார், அந்த தாய் மரியாளிடமும் பேசுகிறார். அப்படியானால் இவர்கள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவை தெரியாமலா இருந்தது? வேற ஒருவர் சிலுவையில் அறையப்பட்டிருந்தால் நிச்சயமாக இவர்களால் அவரை அடையாளம் கண்டிருக்க முடியும். அதுபோல இயேசு மரித்த பிறகு அடக்கம் பண்ணியவர் அந்த நிக்கோதேமு என்று சொல்லுகிற இரவோடு இரவாக முதலில் பயந்து வந்து இயேசுவை பார்த்த இந்த நிக்கோதேமு அடக்கும் போது கூட நின்று இயேசுவின் உடலை அடக்கம் செய்கிறவராக காணப்படுகிறார். அவரும் சாட்சி கொடுக்கிறார். அதுபோல மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்தார் என்று இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. இயேசு மட்டுமல்ல உயிர்த்தெழுந்தது, இயேசுவோடு கூட அநேக பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுந்தார்கள். இவர்கள் அந்த நகரம் முழுவதும் அநேகருக்கு காணப்பட்டார்கள் என்று வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்தேயு இருபத்தேழு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணிலே இது சொல்லப்படுகிறது.
கல்லறைகளும் திறந்தது, நித்திரையடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள்.
உயிர்த்த இயேசு ஒன்பது இடங்களில் திரும்ப வந்து மற்றவர்களுக்கு காட்சி தருகிறார். நேரடியாக மற்றவர்களை சந்தித்து பேசுகிறார். அதாவது முதலாக மகதலேன் மரியாளை சந்தித்து பேசுகிறார். அதற்கு பிறகு மத்தேயு இருபத்தெட்டிலே மற்ற பெண்கள் சிலரோடு பேசுகிறார். எம்மாவு சீசர்களிடம் பேசுகிறார். பேதுருவிடம் தனியாக வந்து பேசுகிறார். பத்து சீசர்கள் இருக்கும் இடத்தில் வந்து பேசுகிறார். இதெல்லாம் உயிர்த்த பிறகு நடந்த சம்பவங்கள். தோமா சீசர்களோடு இருக்கும்போது வந்து பேசுகிறார். அதுபோல ஏழு சீசர்கள் மட்டும் தனியாக இருக்கும்போது யோவான் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்திலே பேசுகிறார். பதினோரு சீசர்கள் மட்டும் இருக்கும்போது மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரத்திலே பேசுகிறார். அதுபோல ஐநூறு பேருக்கு அதிகமான நபர்கள் இருந்த ஒரு இடத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் உயிர்த்தெழுந்த பிறகு வந்து பேசினார் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஆறிலே சொல்லப்படுகிறது.
அதன் பின்பு அவர் ஐநூறு பேருக்கு அதிகமான சகோதரரும் ஒரு வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரை அடைந்தார்கள்.
அதுபோல உயிர்த்தெழுந்த பின் இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் இந்த பூமியில் தான் தங்கி இருந்தார் என்று அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்கிறது.
அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவர்களை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார்.
இயேசுவின் கல்லறை இஸ்ரவேல் தேசத்தில் இப்பொழுதும் உண்டு. சாட்சியாக அவர் சிலுவையில் மரித்ததற்கும் சாட்சிகள் உண்டு. அதுபோல அவர் உயிர்த்தெழுந்ததற்கும் ஆயிரக்கணக்கான சாட்சிகள் வேதாகமத்திலேயே உண்டு. இத்தனை சாட்சிகளும் அவர் உயிரோடு இருந்தபோது நேரில் கண்ட சாட்சிகள். ஆனால் அறுநூறு வருடங்களுக்கு பிறகு வந்த ஒருவர் இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை என்று சொன்னால் அது நம்பக்கூடிய விஷயமாக இல்லை. சிலுவையில் அறையப்படவில்லை என்று சொன்னாலும் அது நம்பக்கூடிய ஒரு விஷயமாக இல்லை. அது நிச்சயமாக இயேசுவை அல்ல சொன்னது. இயேசு கிறிஸ்துவை நம்பாத இந்த தோமா யோவான் இருபது இருபத்தேழிலே இயேசு கிறிஸ்து அவரிடம் வந்து சொல்லுகிறார், உன் விரலை என் விலாவில் போடு என்று சொல்கிறார். இப்படியாக விலாவில் விரலை போட்டவன் தான் நமது இந்தியாவிற்கு வந்து இந்த கிறிஸ்தவ மதத்தை இந்தியா முழுவதும் போதித்து இந்தியாவிலேயே மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அவருடைய சீசனான தோமா. இயேசு எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது.
இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்து கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் கழிந்து உயிர்த்து நாற்பது நாள் இந்த பூமியில் தங்கியிருந்து நாற்பதாவது நாள் இந்த சீசர்களோடு பேசி அதற்கு பிறகுதான் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதனை வேத வசனங்களும் சொல்கிறது. இதை நேரில் பார்த்தவர்களும் சாட்சியாக அறிவிக்கிறார்கள். ஆனால் இந்த ஈசா சிலுவையில் அறையப்படவும் இல்லை. அவர் சிலுவையின் பக்கத்தில் வைத்துதானே எடுத்துக்கொள்ளப்பட்டு வேறொருவரை சிலுவையில் அறைந்ததாக சொல்லப்படுகிறது. இன்று தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் மரணத்திலும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையிலும் அவருடைய உயிர்ப்பிலும் நாம் நம்பிக்கை கொண்டால் நம்முடைய வாழ்வு உயிர் பெறும் என்பதனையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் தெளிவாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்னும் ஒரு விஷயமாக, இதை பற்றியான முழு ஆழமான செய்திகளையும் நாங்கள் அநேக சர்ச்சைகளில் பிரசங்கிக்கக்கூடிய பிரசங்கங்களின் வழியாக எங்களது இவாஞ்சிஸ் ஜெயக்குமார் என்று சொல்லப்படுகிறதான வேறொரு சேனலிலும் நீங்கள் பார்க்கலாம். அந்த சேனலின் லிங்கானது இந்த சேனலின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்து அநேகர் பிரயோஜனப்படும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். Jesus calling ministry சார்பாக கிறிஸ்துவின் அன்பில் உங்களை வாழ்த்துகிறோம்.